இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித லாரன்ஸ் திருத்தொண்ட மறைசாட்சி விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 24 முதல் 26 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கோதுமை மணியிலிருந்து உயிர் தோன்றுவது எப்போது? அது பாதுகாப்பாக இருக்கும்போதா? இல்லை, அது மடியும் போது, அது மண்ணில் விழுந்து அழியும் போது. அதுபோலவே தம் அழிவின் மூலம்தான், சாவின் மூலம்தான் புது வாழ்வும் மாட்சியும் ஏற்பட போகிறது என்கிறார் இயேசு. தமக்கென்று வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர் என்ற உண்மை இயேசுவின் சீடர்களுக்கும் பொருந்தும். தன் உயிரை அன்பு செய்பவர் அதை இழந்து விடுகின்றார். அவர் சுயநலவாதி. தமக்கு நன்மை பயப்பற்றையே அவர் செய்கிறார். சுயநலமே அவர் செயல்களின் அளவுகோல். அவர் முடிவில்லா வாழ்வு பெற மாட்டார். மிதமிஞ்சிய தன்னலத்தின் காரணமாக அவரது குறிக்கோளாகிய இறைவாழ்வை அவர் இழந்து விடுவார். தன்னலம் என்னும் விலங்கு மாட்டப்பட்டவர் இறைவாழ்வு என்னும் நிறைவாழ்வை எட்டி பிடிக்க முடியாதவர் ஆகிவிடுகிறார். அவர் தன் உயிரை இழந்தவர்தானே. ஆனால் தன் வாழ்வை பொருட்டாக கருதாதவர் அதை முடிவில்லா வாழ்வுக்கு காப்பாற்றிக் கொள்கிறார். தம்மையே மிதமிஞ்சி அன்பு செய்யாதவர் முடிவில்லா வாழ்வடைவார். அவர் தன்னலத்தை கருதி மட்டுமே செயல்படாததால் பிறர் நலத்தையும் கருத்தில் கொண்டிருப்பார். பிறருக்காகவும் பணிபுரிவார். ஏழைகளுக்கும் பிணியாளருக்கும் தொண்டு செய்வார். பிறருக்கு பணிபுரிவதன் வாயிலாக கிறிஸ்துவுக்கே பணிபுரிபவர் ஆகிறார். அன்பார்ந்தவர்களே, இன்று புனித லாரன்ஸ் திருத்தொண்ட விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். இவர் மறைசாட்சி. இந்த புனித திருத்தந்தை புனித இரண்டாம் சிக்ஸ்டஸின் திருத்தொண்டராக பணிபுரிந்தார். புனித பேதுரு, புனித பவுலுக்கு அடுத்த மிக புகழ் வாய்ந்த மறைசாட்சி இவரை அன்றி வேறு யாருமில்லை.
திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்டஸ் மறைசாட்சியாக இறந்தார். 4 நாட்களுக்கு பின் லாரன்ஸும் இவருடன் 4 பேரும் மறைசாட்சிகளாக வலேரியன் கொடுங்கோல் மன்னன் காலத்தில் கிபி 258 மாண்டனர். தாம் மிகவும் மதித்து வந்த சிக்ஸ்துஸ் என்ற திருத்தந்தை காவலர்கள் பிடித்து கொண்டு போவதை பார்த்த இவர் அவரை பார்த்து, அன்பு தந்தாய், என்னை விட்டுவிட்டு நீர் மட்டும் போவது முறையோ? நான் செய்த தவறு என்ன என்று கேட்டு பெருமூச்சு விட்டு அழுதார். திருத்தந்தை மறுமொழியாக, மகனே, துணிவுடன் இரு, 3 நாட்களுக்கு பின் என்னை பின் தொடர்வாய் என்றார். பிறகு நீதிபதி இவரை வரவழைத்து இவரிடம் இருந்த கோவில் உடைமைகளை 3 நாட்களுக்குள் தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். இவரோ பார்வையற்ற, காது கேளாதவ, சப்பானி முதலிய ஏழைகளுக்கு கோவில் உடைமைகளை பகிர்ந்து அளித்துவிட்டு அவர்களையே கூட்டமாக சேர்த்து கொண்டு நீதிபதி அணுகி, இதோ இவர்கள்தான் விலையுயர்ந்த கோவில் உடைமைகள் என்றார். மன்னன் சினங்கொண்டான். புனிதரை பிடித்து இரும்பு கட்டில் கிடத்தி அதன் அடியில் நெருப்பு மூட்டும்படி கட்டளையிட்டான். இவரோ சுடர்விட்டு எழுந்த நெருப்பின் கொடுமை பொறுத்து கொண்டே மகிழ்வாய் இறைவனை புகழ்ந்தார். அப்போது இவரது தலையின் மேல் ஒளி கதிர் தோன்ற அங்கு நின்றோர் அதைக் கண்டு மகிழ்ந்தனர். பின்னர் இவர் நீதிபதியை நோக்கி, எனது உடல் நன்றாக வெந்திருக்கிறது, இப்போது நீர் இதை எடுத்து உண்ணலாம் என்று கூறி உயிர் துறந்து மறைசாட்சி முடிபெற்றார். ரோமையில் உள்ள மிக சிறந்த ஆலயங்களில் புனிதர் பெயரால் எழுப்பப்பட்ட ஆலயமும் அடங்கும். தொடக்கத்தில் மன்னன் கொன்ஸ்டான்டைன் எழுப்பிய சிற்றாலயம் கிபி 6ஆம் நூற்றாண்டில் பேராலயமாக கட்டப்பட்டு இன்றும் எழிலுடன் காட்சியளிக்கிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனது பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? இறைவனது பணியை தியாகத்தோடு செய்கின்றேனா? இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக பலியாக என்னை அர்ப்பணிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புனித லாரன்ஸை போன்று உமது பணிக்காக துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும் தியாகத்தோடு செயல்படவும் பலியாக எங்களை அர்ப்பணித்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.